அடுத்ததாக கவிஞர் சுசித்ரா மாரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
இன்று இங்கு வந்திருக்கும் பார்வையாளர்களுள் பலரும் படைப்பாளிகள். எல்லோருக்குள்ளும் காதல் இருக்கும். ஆனால் படைப்பாளிகளின் காதல் என்பது தனித்துவமானது. எப்பொழுதுமே படைப்பாளிகள் அதனை உச்சந்தலையில் தூக்கி கொண்டு சுமந்து அலைபவர்கள். தவறவிட்ட காதலை, கைகூடாத நினைவுகளை நினைவின் மேற்பரப்புக்கு கொண்டு வந்து சோகப்பட்டே சுகம் காண்கிறவர்கள். இருந்தாலும் அவர்களுக்கும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு காதல், இந்த நாளை, இந்த காதலர் தினத்தை பகிர்ந்து கொள்ள ஒரு காதல் கொண்ட உயிர் காத்திருக்கும். இருந்தாலும் தன் சமகால கவிஞனை, காதலை எழுதிய கவிஞனை கொண்டாடலாம் என்று இங்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த கவிஞனை நேசிக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர்களை மனுஷின் இந்த கவிதையோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். வந்திருக்கலாம் தானே, வரத்தான் நினைத்தேன், வர முடியவில்லை. வந்தே தீர வேண்டும் என ஒரு கணம் நினைத்திருந்தால் வந்திருக்கலாம். எவ்வளவு நினைக்கிறோமோ அவ்வளவுதான் வர முடியும். எவ்வளவு நினைத்திருந்தால் இங்கே வந்திருப்பீர்கள். நம்மை சோதிப்பதற்காகத்தான் கரிகாலன் அவர்கள் இந்த நாளை விழாவுக்கான நாளாக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். இந்த நாளை, இந்த மாலையை எப்படியெல்லாம் கொண்டாடலாம் என யார் யாருக்கோ வாக்கு கொடுத்திருப்பீர்கள். ஆனாலும் அதனால் வரும் பிரச்சனையெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து இந்த அரங்கிற்கு வந்து இன்று நாம் வாழும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கவிஞனை கொண்டாடும் இந்த களம்புதிது விருது விழாவிற்கு வந்திருக்கும் பார்வையாளர்கள், படைப்பாளிகள், மேடையில் அமர்ந்திருக்கும் ஆளுமைகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். To love is to burn, to be on fire. காதல் என்பது கனலாகி எரிவது, தீயாய் உருமாறி தகிப்பது. காதல் ஒரு சிறிய ஒளியாக ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறது. அகல் விளக்காக சிலருக்குள் இருக்கிறது. அவர்கள் அதை இரு கை கூப்பி அந்த சுடரை அணையாமல் பாதுகாக்கிறார்கள். தேவைப்படும் போது கைகளை எடுத்துவிட்டு அதிலிருந்து வரும் ஒளியில் தங்களுடைய பழைய காதலை வாசித்துக் கொள்ள அவர்களுக்கு முடிகிறது. சிலருக்கோ அது சூரியன், எழும் விழும். அது எழும்போது அதனோடு சேர்ந்து ஒளிச்சேர்க்கை செய்து வேண்டிய அளவு சேமித்து வைத்துக்கொண்டு அது விழும்போது அதனுடைய உறங்கி போகிறவர்கள். சிலருக்கு காதல் என்பது பெரும் தீ. அது நிகழ்காலத்திலிருந்து கடந்த காலத்தை அடித்து நொறுக்கக்கூடியது, நிகழ்காலத்தை சுறுசுறுப்பாக வைப்பது, நிகழ்காலத்திலிருந்து எதிர்காலத்தை அடித்து நொறுக்கக்கூடியது, வைஸ்வர்சா என்றும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் காதல் ஒளியின் எல்லா வடிவமாகவும் இருப்பவர் மனுஷ். என்னால் கரிகாலன் அவர்களை கரிகாலன் அப்படி சொல்ல முடியாது, ஆழி அவர்களையும் அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் மனுஷ எல்லா வயதினரும் மனுஷ் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த அளவு எல்லார் மனசுக்குள்ளும் ஒரு நெருக்கத்தை உண்டாக்கி வைத்திருக்கக்கூடிய கவிஞர். அது மனுஷன்னு சொன்னாதான் நமக்கு ஒரு திருப்தி ஏற்படுது. அவர் கவிஞர், மனுஷபுத்திரன் அவர்கள்லாம் சொன்னா எனக்கு ஒரு அந்நியத்தன்மை வருது. அதுல தன்மேல் விழும் எல்லாவற்றையும் தனதாக்கி கொண்டு தானே யாவுமாக மாறுகிற வல்லமை கொண்டது நெருப்பு. மனுஷும் அதுபோல்தான். தன்மேல் எரியப்படும் கற்களை கொண்டு சுற்றிலும் தடுப்பு சுவர் கட்டி அதனுள் அமர்ந்து நிதானமாக எரிவார். துரோக குருவாள் குத்துகளின் வழியும் உதிரத்தை எரிபொருளாக்கி இன்னும் சுடர்வார். வெளித்தெரியாத ஊமை குத்துகளுக்கும் ஒத்தடமாகி தன்னையே ஒத்தடமாக்கி கொண்டு அவர் நமக்கு பிரசாதமாய் வழங்குவதெல்லாம் காதல் கங்குகள். அந்த காதல் கங்குகளை நாம் குளிர்காய பயன்படுத்தலாம், அடுப்பெரிக்கலாம், இல்லையா சும்மா வேணும் நீர் தெளித்து அணைத்து அணைத்து விளையாடலாம். ப்ரொப்போஸ் செய்ய வேண்டுமா? அலெக்சா, நீ என்னை காதலிக்கிறாயா இருக்கிறது. இரவின் உரையாடல்கள் சலிப்பூட்டுகின்றனவா? அப்புறம் பேசுறேன் இருக்கிறது. ஊடலை தொடர்ந்த சந்திப்பா? என்னை அழவைக்கத்தான் இவ்வளவு தூரம் வந்தாயா இருக்கிறது. அருந்தப்படாத கோப்பை ஒரு துயரை நமக்கு நினைவூட்டலாம். தீண்டி விலகிய கணமா, மர்ம முத்தமா, பொறாமைப்பட வைக்கும் சிநேகிதியின் காதலர்களா, காதல் வாதையின் கதையை சொல்லவும் மிஸ் you இந்த முறையும் இவ்வளவுதான் சொல்ல முடிந்தது என ஏங்கி புலம்பவும் எல்லாமும் மனுஷின் கவிதைகளில் இருப்பதால தான் gen Z, gen alpha kids எல்லாரும் இந்த கவிஞரை கொண்டாடுகிறார்கள். அவரை கொண்டாட முடிகிறது. அவரை கொண்டாட கொண்டாட நமக்கெல்லாம் வந்து ஒரு அவங்கள பார்த்தோம்னா அவங்க மேலே ஒரு கோபம் வருது. இவங்களுக்கு ஏன் நம்ம கவிதையெல்லாம் பிடிக்கல, ஏன் வந்து மனுஷ் கவிதை இவ்வளோ பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அவங்க மேலே ஒரு பொறாமை வரத்தான் செய்யுது. அவங்களோட வாழ்வியல் ஆகட்டும், அவங்க எல்லாத்தையும் அணுகிற முறையாகட்டும், நமக்கு அவங்க மேலே ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல் வரும். ஆனால் அதுக்கும் சேர்த்து நமக்காக சில வரிகள் எழுதியிருக்காரு. அவங்களோட காதல் அழியும் நிலை இருக்கு இல்லையா, அவங்களோட அந்த உரையாடல்கள், குறுஞ்செய்திகள் அதெல்லாம் அடிக்கடி ஸ்க்ரீன்ஷாட்லலாம் பார்க்குறோம். அந்த செல்லம், அந்த நிறைய கொஞ்சல் வார்த்தைகள் இருக்கும். இதில் அவங்களோட அந்த காதல், அந்த தேயும் காதல் எப்படி சொல்கிறார் பாருங்க. முதலில் செல்ல விழித்தல் அழியும், பின்பு செல்லம் அழியும். அப்பாடா ஒளிஞ்சாண்டா. இதை படிக்கும்போது அவங்க அப்படியே ஒரு திருப்தி. மனுஷின் காதல் நீராலானது அல்ல, அது நெருப்பாலானது. அது ஓர் அக்னி குஞ்சாக எல்லோருக்குள்ளும் இருக்கிறது. ஆனால் எப்போது அதை பூசையறை விளக்கேற்ற பயன்படுத்த வேண்டும், மின்வெட்டின் போது எந்த சமயத்தில் மெழுகுவர்த்தி ஏற்ற பயன்படுத்த வேண்டும், தொலைந்த ஒன்றை தேட இடம் மாற்றி ஒளி பாய்ச்சும் டார்ச் லைட்டாக எப்போது பயன்படுத்த வேண்டும், ஏன் சிகரெட் லைட்டராக எப்போது பயன்படுத்த வேண்டும் உட்பட எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து வைத்திருப்பவர் மனுஷ் அவர்கள். அதனால்தான் புத்துணர்வு மிக்க படைப்பாளியாக 40 ஆண்டு காலமாக அவரால் இங்கு வலம் வர முடிகிறது. இவ்வளோ சீரியஸாக வேணாம். மனுஷ்க்கும் எனக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கருத்து மோதல் அவர் கூட வந்தது. அப்போ நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்துட்டோம். அது எப்படியும் அந்த எதிர்கருத்து உள்ளவங்களாம் சேர்ந்து அவரை பயங்கரமாக அட்டாக். எங்க போர்க்களம் நமக்கு FB தான், அதாவது தனியாக போய் அவர்கிட்ட பேச போகிறோம். அதில் கமெண்ட்லேயே சண்டை நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நாள் நீடிச்சுது அந்த சண்டைன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு தடவை தங்கம் தென்னரசு ஐயா வந்து அவங்க என்கிட்ட கேட்டாங்க ஒரு சந்திப்பின் போது, என்ன ஹமீதுடனான சண்டையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா அப்படின்னு.
இல்லை, கவிஞர்கள் புலவர்களுடனான சண்டைகள் வந்து எப்போவுமே ரொம்ப சுவாரஸ்யமானது. அதனால நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த சண்டை. கரெக்டு. அப்போ அவர் அமைச்சரா இல்லைன்னு நினைக்கிறேன் ஐயா. அந்த மாதிரி அவர் சொன்னார். அந்த நிகழ்வுக்கு பிறகு மனுஷன் என்ன பண்ணிட்டாருன்னா, அதில் தொடர்புடைய எல்லாரையும் பிளாக் பண்ணிட்டார். ஆனால் என்ன பிளாக் பண்ணலை. செல்ல சண்டை போடுகிறாய், தள்ளி நின்று தேடுகிறாய், அன்பே என்னை மன்னிக்கவும் புன்னகையில் தண்டிக்கவும் உனக்கு உரிமை இல்லையா. அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் ஆயிருக்கு. இன்னைக்கு அவரோட நிறைய நிகழ்வுகள் அவர் தொகுத்துலாம் வழங்கியிருக்கேனே தவிர அவர் கூட பேசினதில்லை. அவரை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் அமையல. அதுக்கு இவ்வளோ காலம் ஆயிருக்கு. இன்னைக்கு காலையில் கூட சொன்னீங்க அன்பின் பாதை கடினமானதுன்னு. அன்பின் பாதை எத்தனை கடினமானது பாருங்க, எத்தனை வருஷம் எடுத்திருக்கு. அன்பின் ஒரு டீஸ்பூன் கூடிவிட்டது, அதனால் என்ன, சர்க்கரை வியாதி வந்து விடாது தானே. மலரின் 7 நிலைகளைப் போல காதலிலும் 7 நிலைகளை விளக்க முடியும். பொதுவாக இலக்கியங்கள் அப்படித்தான் விளக்குகின்றன. அரபு இலக்கியம் மற்றும் சூஃபி மரபில் காதலில் 7 நிலைகளை விவரிக்கின்றன. தில்கஷ் என்ற ஈர்ப்பு, உன்ஸ் என்ற இணைப்பு, இஷ்க் என்ற காதல், அவிதத் என்னும் நம்பிக்கை, இபாதத் என்னும் வழிபாடு, ஜுனூன் என்னும் ஒரு பைத்தியக்காரத்தனம், இறுதியில் மரணம். நம்முடைய அகத்திணைகள் குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் ஊடல் ஊடல் நிமித்தம், அப்புறம் நெய்தல் இரங்கல், பாலை பிரிதல், இதோடு ஒருதலை காதலான கைக்கிளை, பொருந்தா காதலான பெருந்திணை, இதையெல்லாம் சேர்த்து இந்த 7 திணைகளும் வேறொரு வாழ்வியலை காட்டுது நம்ம சங்க இலக்கியம். அதே போல வேட்கை, ஒருதலை உள்ளுதல், நெளிதல், ஆக்கஞ்செப்பல், நாணுவரை இரத்தல், நோக்குவதெல்லாம் அவையே போரல், மறத்தல், மயக்கன் சாக்காடு என்றின் சிறப்புடை மரபினை களவென மொழிப என கள ஒழுக்கத்தின் 9 நிலைகளை பேசுகிறது தொல்காப்பியம். இத்தனை பருவங்களுக்குள்ளும் திணைகளுக்குள்ளும் நிலைகளுக்குள்ளும் உட்புகுந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு உப தலைப்பிட்டு அதன் மீச்சிறு உணர்வுகளையும் தன்னுடைய கவிதையில் படைத்ததால் தான் காதலின் கணக்கற்ற நிலைகளை பாடிய கவிஞன் மனுஷ் என்பேன் நான். காதலின் கணக்கற்ற நிலைகளை பாடிய கவிஞன் மனுஷ் என்பேன் நான். இதை ஒரு கட்டுரையாக மாற்றினால் இந்த தலைப்பை தான் நான் அவருக்கு கொடுக்கலாம், அதற்கு கொடுப்பேன். குறுந்தொகையில பார்த்தீங்கன்னா 401 காதல் கவிதைகள் இருக்கும். அத்தனையும் அள்ள அள்ள குறையாத அதிசயங்கள், ஒவ்வொன்றும் காதல் பொக்கிஷங்கள்னு சொல்லலாம். அதில் பாடப்படாத காதல் உணர்வுகளே கிடையாது. எல்லாருமே பொதுவாக சொல்லுவாங்க, சங்க இலக்கிய எல்லா அகப்பாடல்கள்ல காதலை பற்றி எல்லாமே பாடப்பட்டு விட்டது. இப்பொழுது நாம் பாடுவதெல்லாம் அதை மொழி மாற்றி நடை மாற்றி திரும்ப திரும்ப ஏதோ உருட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் எல்லாருமே சொல்றோம். ஆனால் அவையெல்லாம் காதலின் பொதுவான நிலைகள்.
தனி மனிதருக்கு ஒவ்வொரு காதலும் வேறுபடுகிறது. ஒருத்தர் உணர்ந்த மாதிரி அதை இன்னொருவர் உணர்வாங்கன்னு சொல்ல முடியாது. அது பொதுவான நிலைகள் எல்லோருக்கும் பொதுவானது தான். ஆனால் சில நுணுக்கமான உணர்வுகள் இருக்கு. தனிமை, பிரிவு, ஊடல், இதெல்லாம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. அந்த உணர்வுகள் எல்லாவற்றையும் நம்ம மனுஷன் கவிதைகளில் வாசிக்கும் போது ஒரு வாசகனுக்கு என்ன தோன்றும்? உண்மையிலேயே நம் படுக்கை அறைக்குள் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, என் மனதுக்குள்ளும் மனுஷ் ஒளிந்து கொண்டு இதையெல்லாம் படம் பிடித்து கவிதையாக்கி கொண்டிருக்கிறார் என்றுதான் தோன்றும். ஒரு காலம் இருந்தது, சிறு சிறு வருத்தங்களுக்கெல்லாம் நீண்ட சமாதானங்கள் சொன்ன காலம், நீண்ட விளக்கங்கள் எழுதிய காலம், சிறு பிரிவுக்கும் அழுத காலங்கள். இப்போது நமக்கிடையே வேறொரு காலம் வந்துவிட்டது. பெரிய வருத்தங்களுக்கு கூட பதில் ஏதுமற்ற காலம், பொய்கள் வெளிப்படுவதை பற்றிய கவலை ஏதுமற்ற காலம், பெரும் பிரிவு ஒன்றிற்கு படி இறங்கும் போது கண்டும் காணாதிருக்கும் காலங்கள். எல்லா காலங்களையும் நாம் தான் வாழ்ந்து தீர வேண்டியிருக்கிறது, அங்கும் இங்குமாய் பரிதவித்து. முன்பிருந்ததை கண்முன்னே சிறுக சிறுக அழிந்து போவதை பார்த்தும் சகித்தும் வாழ்ந்தே தீர வேண்டிய அந்த நுணுக்கமான உணர்வை மனுஷன் கவிதைகளில் தான் பார்க்க முடியும். தானிய குதிருக்குள்ளே ஒரு பிரியம் மெல்ல முளை கட்டுகிறது. அதற்கு வெளிச்சமில்லை, காற்று இல்லை, பற்றி கொள்ள ஒரு பிடி நிலம் இல்லை, தனது ஈரத்தை தவிர அதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் அது பிடிவாதமாக அது வெளியேறி கொண்டிருக்கிறது தன் வழியே. இந்த கவிதையை போன்றவர்தான் நீங்கள் மனுஷ். ஏதுமில்லை என்றாலும் முயன்று ஆணிவேரை ஆழ பதித்து கிளை படர்ந்து நவீன தமிழ் காதல் கவிதைகளின் நிழலை தந்து கொண்டே இருப்பீர்கள். வளமோங்கி நலமோங்கி புகழோங்கி நினைவோங்கி நிலையோங்கி நீடித்த கவியோங்கி உயர்மை செழித்தோங்கி வாழ்க கவியே, வாழ்க பல்லாண்டு. நன்றி.